இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையடிப்பட்டி தான் வந்திருக்கோம். மலையடிப்பட்டி எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம், இந்த கோவில் கும்பாபிஷேகம் மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்துக்கு பக்கத்துல, இந்த சரௌண்டிங்ல பார்த்தீங்கன்னா கோவில்பட்டிக்கு பக்கத்துல, இங்கிட்டும் அங்கிட்டுக்கும் நடுவுல வந்து இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் வந்து ஒரு மலை கோயில், பார்க்கறதுக்கே வந்து சூப்பரா இருக்கும். ஒரு சுற்றுலா தலத்துக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அது இல்லாமல் இந்த கோயிலுக்கு மேலே ஏறுறதே வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணி ஒவ்வொருத்தவங்க வர்றவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணி போவாங்க. அந்த மாதிரி என்ஜாய் பண்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மலை மேலே இப்போ நம்ம ஏற போறோம். இந்த கோயில் கும்பாபிஷேகம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அது இல்லாமல் இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நிறைய ஊர்ல, அதாவது வெளியூர்ல எந்த மாவட்டங்கள்னு சொல்ல முடியாது, நிறைய மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்கிறதுக்கு பாருங்க, எவ்வளவு கார்கள் எவ்வளவு வண்டிகள் பாருங்க, அது இல்லாமல் எவ்வளவு பைக்ஸ் பாருங்க. இந்த வெயில் அப்படிங்கிற மாதிரி பொருட்படுத்தாம இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்து ரசிக்கபடியும் வந்திருக்காங்க. அது இல்லாமல் நம்மளும் போய் பார்த்து அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்து ரசிக்க போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
நிறைவு தந்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நீங்காத புகழருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. வந்தாரை வாழ வைக்கும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. வரம் தந்து காத்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. எண்ணங்கள் அறிந்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. ஏகாந்தமாய் திகழும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நம்பிக்கை தந்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நல்வழி காட்டும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. மங்களம் தந்திடும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. மன அமைதி தந்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நன்றி மறவா நெறி காட்டும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நற்றுணையாய் வந்திடும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. காரிசாத்தான் மலைவாழ் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. காரிய சித்தி அருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. குலம் காக்கும் தெய்வமே ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. கோடி புண்ணியமே ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி போற்றி. நிறைவு தந்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நீங்காத புகழருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. வந்தாரை வாழ வைக்கும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. வரம் தந்து காத்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. எண்ணங்கள் அறிந்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. ஏகாந்தமாய் திகழும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நம்பிக்கை தந்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நல்வழி காட்டும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. மங்களம் தந்திடும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. மன அமைதி தந்தருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நன்றி மறவா நெறி காட்டும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. நற்றுணையாய் வந்திடும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. காரிசாத்தான் மலைவாழ் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. காரிய சித்தி அருளும் ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. குலம் காக்கும் தெய்வமே ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி. கோடி புண்ணியமே ஓம் ஸ்ரீ மலையப்ப சுவாமியே போற்றி போற்றி.